வணக்கம் பட்டூஸ். நம்ம மெய்யெழுத்துக்கள் படிச்சுக்கிட்டு இருக்கோம் இல்லையா? ஈரெழுத்துகள் நம்ம முடிச்சாச்சு. அடுத்தது மெய்யெழுத்துக்கள் படிச்சுட்டு இருக்கோம். அதாவது புள்ளி வச்ச எழுத்து. அதுல மொத்தம் 18 எழுத்துகள். அதுல முதல் 6 எழுத்துகள் இக்குலேருந்து எண்ணு வரைக்கும் நீங்க லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்துட்டீங்க. இது எப்படி எழுதுறது, எப்படி படிக்கிறது, அதை உச்சரிப்பு பார்க்காம சொல்றது எல்லாமே நம்ம பழகியாச்சு இல்லையா? சரி, இன்னைக்கு நம்ம அடுத்த 6 எழுத்துகள் பார்க்க போறோம். அது அடுத்த 6 எழுத்துகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாமா? இதுக்கு முன்னாடி முதல் 6 எழுத்துகள் என்ன பார்த்தோம்? இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன்னு இல்லையா? சரி, அடுத்த 6 எழுத்துகள் என்னென்ன அப்படின்னு ஒண்ணு ஒண்ணா ஆண்டி சொல்ல போறேன். அடுத்த எழுத்து எண்ணுக்கு அப்புறம் இத்து. இத்து, இதோட உச்சரிப்பு என்ன? இத்து. சரிங்களா? இது எப்படி எழுதுறது அப்படின்றதையும் நம்ம பாத்திர போறோம். ஃபர்ஸ்ட் ஒரு ஹரிசாண்டல் லைன், சரிங்களா? அடுத்தது ஒரு சின்ன வெர்டிக்கல் லைன், இன்னொரு சின்ன வெர்டிக்கல் லைன். இந்த ரெண்டாவது வெர்டிக்கல் லைன்லேருந்து என்ன பண்ணா ஒரு கர்வ் இப்படி போட்டு ஃபர்ஸ்ட் வெர்டிக்கல் லைனை இப்படி டச் பண்ணணும். டச் பண்ணி மறுபடியும் என்ன பண்ணணும்? இழுத்து இப்படி கீழே இப்படி இறக்கி விட்டுறணும். மேல மறக்காம என்ன பண்ணணும்? ஒரு புள்ளி வைக்கணும். சரிங்களா? இதுக்கு பேர் என்னது? இத்து. ஃபர்ஸ்ட் ஒரு ஹரிசாண்டல் லைன், அடுத்து ஒரு சின்ன வெர்டிக்கல் லைன், அடுத்து இன்னொரு வெர்டிக்கல் லைன். இந்த ரெண்டாவது வெர்டிக்கல் லைன்லேருந்து என்ன பண்ணும்? ஒரு கர்வ் போட்டு ஃபர்ஸ்ட் வெர்டிக்கல் லைனை டச் பண்ணி கொண்டு வந்து அப்படியே என்ன பண்ணணும்? கீழே விட்டுறணும். இது இத்து. சரிங்களா? இது இத்து. அடுத்த லெட்டர், அடுத்த எழுத்து இந்து. இந்து. சரிங்களா? இதுக்கு என்ன பண்ணணும்? ஒரு ஹரிசாண்டல் லைன், ஃபர்ஸ்ட் ஒரு வெர்டிக்கல் லைன், ரெண்டாவது ஒரு வெர்டிக்கல் லைன் போடுங்க. இந்த ரெண்டாவது வெர்டிக்கல் லைன்லேருந்து என்ன பண்ணணும்? இதுலயும் ரெண்டாவது வெர்டிக்கல் லைன்லேருந்து ஆரம்பிக்கணும். இந்த யானையோட தும்பிக்கை மாதிரி இப்படி போட்டு கீழே இழுத்து விட்டுறணும். மேல ஒரு புள்ளி. இதுக்கு பெயர் இந்து. ஃபர்ஸ்ட் நம்ம ஹரிசாண்டல், ஒரு வெர்டிக்கல், ரெண்டாவது வெர்டிக்கல், ரெண்டாவது வெர்டிக்கல்லேருந்து என்ன பண்ணணும்? ஒரு யானை தும்பிக்கை மாதிரி இப்படி இழுத்து கீழே விட்டுறணும். மேல ஒரு புள்ளி. இது இந்து.
சரிங்களா? அடுத்தது மூணாவது, அதாவது 7, 8, 9வது எழுத்து நம்ம பார்க்க போறோம். 9வது எழுத்து என்ன அப்படின்னா இப். இதுக்கு பெயர் என்னது? இப். இது ஃபர்ஸ்ட் ஒரு வெர்டிக்கல், ரெண்டாவது ஒரு ஹரிசாண்டல், மூணாவது ஒரு வெர்டிக்கல். சரிங்களா? அடுத்தது மேல ஒரு புள்ளி. ரொம்ப ஈஸி இது. ஃபர்ஸ்ட் ஒரு வெர்டிக்கல், ஹரிசாண்டல், அப்புறம் ஒரு வெர்டிக்கல், மேல ஒரு புள்ளி. இதுக்கு பெயர் என்னது? இப். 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 சரிங்களா? சரி, அடுத்த எழுத்து இப்புக்கு அப்புறம் இம். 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 சரிங்களா? இதுக்கு வந்து இது ரொம்ப ஈஸி. ஒரு வெர்டிக்கல், அப்புறம் ஒரு ஹரிசாண்டல், அதுல ஒரு ஹாஃப் சர்க்கிள் அப்படி போட்டு மேல என்ன பண்ணும்? ஒரு புள்ளி. அவ்வளவுதான். இது இம். ஒரு வெர்டிக்கல், ஒரு ஹரிசாண்டல், அடுத்து அதுல இருந்து ஒரு ஹாஃப் சர்க்கிள் கர்வ், அப்புறம் ஒரு புள்ளி. இதுக்கு பேர் என்னது? இம். இம். சரிங்களா? சரி, அடுத்த எழுத்து என்ன? ஈ. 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 சரிங்களா? ஈ. இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்ணா லைட்டா ஒரு யூ மாதிரி இப்படி போடுங்க. இதுல இருந்து ஒரு வெர்டிக்கல் போட்டு அதுல இருந்து மறுபடியும் என்ன பண்ணணும்? வெர்டிக்கல்ல இருந்து மறுபடியும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒரு ஹரிசாண்டல், ஒரு வெர்டிக்கல், ஒரு புள்ளி. அவ்வளவுதான் ஈ. சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஒரு யூ மாதிரி இப்படி போட்டு அதுல இருந்து மறுபடியும் என்ன பண்ணணும்? ஒரு ஹரிசாண்டல் லைன், சாரி ஒரு வெர்டிக்கல் லைன், அடுத்தது ஒரு ஹரிசாண்டல், அப்புறம் ஒரு வெர்டிக்கல், மேல ஒரு புள்ளி. இதுக்கு பேர் ஈ. ஈ. சரிங்களா? இது முடிஞ்சிருச்சு. கடைசி எழுத்து, அதாவது எத்தனாவது எழுத்து அது? 12வது எழுத்து. 12வது எழுத்து என்ன அப்படின்னா இர். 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 சரிங்களா? ஒரு ஹரிசாண்டல், ஒரு வெர்டிக்கல், ரெண்டாவது ஒரு வெர்டிக்கல், இந்த ரெண்டாவது வெர்டிக்கல்ல இருந்து ஸ்லாண்டிங் ஒரு லைன் போட்டு இது ஒரு புள்ளி. அவ்வளவுதான். இது இர். ஃபர்ஸ்ட் ஒரு ஹரிசாண்டல், ஒரு வெர்டிக்கல், ரெண்டாவது வெர்டிக்கல், அதுல இருந்து ஒரு ஸ்லாண்டிங் லைன், மேல ஒரு புள்ளி. இதுக்கு பேர் என்னது? இர். இர்.
சரிங்களா? இதுதான் அடுத்த 6 எழுத்துகள். என்னென்ன எழுத்து பார்த்தோம்? திரும்பி நம்ம உச்சரிக்கலாமா? இத்து. என்னது? இத்து. கூடவே சொல்லுங்க, இத்து. அடுத்தது இந்து, இந்து, இந்து. அடுத்தது இப்பு, இப்பு, இப்பு. அடுத்து இம், இம், இம். அடுத்து ஈ, அடுத்து ஈ, அடுத்து ஈ. நெக்ஸ்ட் கடைசி 12வது எழுத்து இர், இர், இர். சரிங்களா? இப்ப என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இந்த இத்து டு இர் இருக்கு இல்லையா, அதை என்ன பண்ணணும்? 3 டைம்ஸ் உச்சரிச்சு பழகி அதை ரெக்கார்ட் பண்ணி அனுப்பணும். அடுத்தது ஆன்டி ஒர்க் ஷீட் தர போறேன். முன்னாடி 1 to 6 work sheet எழுதுனீங்க இல்லையா, இப்போ 7 to 12 இத்துலேருந்து இரு வரைக்கும் உள்ள ஒர்க் ஷீட்டை எழுதி அதை போட்டோ எடுத்து அனுப்பணும். சரிங்களா? இதுதான் இன்னைக்கான அசைன்மெண்ட். ஓகே, சூப்பராக செஞ்சு அனுப்புங்க.